குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. இனிய காலை வணக்கம். இன்றைக்கி வரலட்சுமி நோன்பு. குட்டீஸ்லாம் இன்றைக்கி அம்பாளுக்கு அலங்காரம் பண்ணிட்டு அழகாக இன்றைக்கி பூஜை பண்ணுறது யாருன்னா நம்ம குட்டி சகஸ்ரா தான். சகஸ்ரா என்ன பண்ண போகிறாங்க இன்றைக்கி? அம்பாளுக்கு பூஜை பண்ணுறாங்க. என்ன ஸ்லோகம் சொல்லுவாங்க? ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் கம் வஜ்ரகோஷம் வராகி ஸ்ரீ படவட்டம்மன் தேவியை நித்திகா தினம் தினம் பணம் பணம் வசி வசி வசமானாய நமக. ஓம் ரிங் ஸ்வாஹா. ஓம் நம சிவாய சிவாய நம. ஓம் அக்ரம் மத்யம் மூலம் இச்சாசக்தி ஞானசக்தி கிரியாசக்தி சமர்ப்பயாமி.